ஹலோ டியர்ஸ், இன்றைக்கு எங்கட அடுத்த எக்ஸசைஸ். இன்றைக்கு இதில் என்ன பார்ப்போம்னு சொன்னால், will never. இந்த வில் நெவர்ன்றதை நாங்கள் எங்கெங்கே யூஸ் பண்ணலாம்னு பார்ப்போம். ஆல்ரெடி உங்களுக்கு நான் இந்த நெவர்ன்றதை பற்றி சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். I will never forget it. இங்கே பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நெவரை விட்டுட்டு இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், I will forget it நான் அதை மறப்பேன். ஃபோர்கெட் என்றால் மறக்கிறது. I will forget it, நான் அதை மறப்பேன், எதிர்காலத்தில் நடக்கும். இந்த வில்லுக்கும் ஃபோர்கெட்டுக்கும் நடுவில் நெவரை சேர்க்கும்போது, I will never forget it என்று சேர்க்கும்போது நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். நெவர் என்றா ஒருபோதுமே நடக்காது என்ற மீனிங் வரும். ஒரு விஷயம் நடக்கிறதுல நெவரை சேர்த்து ஒருபோதும் நடக்காதுன்னு மாற்றும். அது தமிழை நாங்கள் எப்படி சொல்லலாம்னா, நான் அதை மறக்க மாட்டேன். இந்த மறக்க மாட்டேனுக்குள்ளே இதுக்குள்ளே ஒருபோதும்ன்றது வந்து ஒளிஞ்சிருக்கும். நான் ஒருபோதும் அதை மறக்க மாட்டேன். சரிதானே? நெவர் ரெண்டு வரும்போது அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. எந்த வழியிலையுமே நடக்காதுன்ற மீனிங் தான் அதில் இருக்கும். இப்போ இந்த வசனத்தை நாங்கள் வேறு எங்கெங்கே பயன்படுத்தலாம்னு பார்ப்போம். உங்களுக்கே தெரியும், ஐ என்றது ஒரு பெயர்ச்சொல். இதை நாங்கள் எந்த பெயர்ச்சொல்லோடையும் மாற்றிக்கொள்ளலாம். ஃபோர்கெட்ன்றது ஒரு வினைச்சொல். இதை எந்த வினைச்சொல்லோடையும் நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். I will never forgive you. I will never forgive you. Forgive என்றா மன்னித்தல், யூ என்றா உன்னை, நான் உன்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். I will never play again. Again என்றா மீண்டும், ப்ளே என்றா விளையாடுதல், நான் மீண்டும் விளையாட மாட்டேன். I will never fail the test. Fail test, டெஸ்ட்டில் ஒரு பரீட்சையில் ஒரு போதும் நான் ஃபெயில் ஆக மாட்டேன். I will never break the promises. ப்ராமிசஸ்னால் நம்ம வாக்குறுதி கொடுக்கிறது, பிரேக் என்றால் அதை உடைக்கிறது. நான் ஒருபோதும் இந்த வாக்குறுதிகளை உடைக்க மாட்டேன், அதாவது வாக்குறுதிகளை மீற மாட்டேன். ஸோ I வில்லுக்கு பக்கத்தில் நீங்கள், I will நெவருக்கு பக்கத்தில் நீங்கள் எந்த ஒரு வினை சொல்லையும் போட்டு நீங்கள் விதவிதமான வசனங்களை உருவாக்கி கொள்ளலாம். அதே நேரம் he, she, it எந்த ஒரு வினைச்சொல்லாக இருந்தாலும் ஃப்யூச்சர் டென்ஸில் I will never, இந்த ஃபோர்கிவ்ன்றது வினை சொல்கிற பேசிக் வடிவம். ஸோ எதுவுமே பேசிக் வடிவத்தில் தான் வரும். எஸ் போன்ற வடிவம் சேர்த்து எதுவும் எழுத வேண்டி வராது. ஸோ She will never forgive you. அவள் உன்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டாள். இந்த இது என்ன சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தலாம்னு பார்த்தோம்னு சொன்னால், நீ அவளுடைய இதயத்தை அல்லது நீ அவளை நம்பிக்கை அவளுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டாய், அவள் உன்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டாள். She will never forgive you. He will never play again. ஒருத்தர் வந்து விளையாடும்போது அவருக்கு ஏதோ ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆனது அல்லது விளையாடுறதால் அவருக்கு இது பிரச்சனை வருதுன்றது இனி அவர் விளையாட மாட்டார் என்று சொன்னால் he will never play again. அவர் இனி ஒருபோதும் விளையாட மாட்டான். They will never fail the test. அவர்கள் ஒருபோதும் பரீட்சையில் ஃபெயிலாக மாட்டார்கள். ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே நிறைய நல்லா படிக்கிறவங்க. So they will never fail the test. A real gentleman shall never break his, break his promises. Will, shall ரெண்டுமே ஒன்று தான். ஷால்ன்றது கொஞ்சம் ஒஃபிஷியலாக இருக்கும். ஸோ a real gentleman, ஒரு உண்மையான ஒரு கண்ணியமான மனிதன், shall never break his promises. அவனுடைய வாக்குறுதிகளை ஒரு நாளும் மீற மாட்டான். இப்போ இது வந்து வெரி சிம்பிளான ஒரு வசனம். Will never அல்லது ஷால் நெவர்ன்றதை பயன்படுத்தி நம்ம ஒருபோதும் நடக்காத விஷயங்களை சொல்லிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் பிறகு ப பெரிய பந்திகள் அல்லது உரையாடல்கள் படிக்கும்போது இந்த வசனமெல்லாம் எங்களுக்கு அதில் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதை பிறகு பார்ப்போம். அதே நேரம் இன்னொன்று சொல்கிறேன், ஒருபோதும் நடந்திருக்காது என்ற வசனம் வில் நெவரில் வராது, அது வேறு வடிவத்தில் வரும். அதை நாங்கள் இன்னொரு வீடியோவில் ஷார்ட்டாக பார்ப்போம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.